அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வியாழக்கிழமை அன்று இந்த ஒரு குபேர தீபத்தை ஏற்றுங்கள், வீட்டில் பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு தீபத்தை நம்ம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அப்படின்றது குபேரருக்குரிய நாள் அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை குபேரர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறதும் ரொம்பவே சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம எந்த அளவுக்கு மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபாடு செய்கிறோமோ, வியாழக்கிழமை அந்த லட்சுமி குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்ம வெள்ளிக்கிழமை தான் ரொம்ப வந்துட்டு பக்தியாக நம்ம வீட்டில் வந்து நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும், பணவரவு அதிகரிக்கணும்னு நம்ம வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வோம். இதே நார்த் இந்தியன் சைடு நீங்கள் போய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வியாழக்கிழமையை ரொம்ப சிறப்பாக அவங்க வழிபாடு செய்வாங்க. ஏன்னா அன்றைய தினம் அவங்க வந்து குபேரருக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால வீட்டில் வந்து குபேரரை வந்து அவங்க வழிபாடு செய்வாங்க. பெரும்பாலும் இந்த சேட்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையை தவறாமல் பயன்படுத்திப்பாங்க. வியாழக்கிழமையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குபேரர் வழிபாடு, லட்சுமி குபேரர் வழிபாடு செய்வாங்க. பெரும்பாலும் அவங்க யாருக்கிட்டேயும் போய் வேலையாகவே பண்ண மாட்டாங்க, சொந்த தொழில் செய்வாங்க. சின்ன ஒரு புட்டிக்கடை வச்சுருந்தா கூட அவங்க சொந்தமாக வச்சு அவங்க வந்து தொழில் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பரம்பரையாக குடும்ப தொழில் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொந்தமாகவே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, ரொம்ப பண வசதியோடு இருப்பாங்க. அதெல்லாம் என்ன காரணம்னா அவங்க சூட்சமமாக இந்த லட்சுமி குபேரர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேறணும், நம்மளும் வந்து ஒரு காசு பணத்தோட ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வந்து நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லட்சுமி குபேர வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் செய்யலாங்க. இது மட்டும் இருந்தால் தான் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் லட்சுமி குபேரர் படம் மட்டும் வீட்டில் வச்சுருந்து அதை வச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னாலே போதும். உங்கள் தொழிலில் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. நிறைய பேருக்கு கொரோனாவுக்கு அப்புறம் நிறைய பிஸ்னஸ் வந்து அப்படியே காணாமல் போயிடுச்சு. ஆனாலும் ஒரு சிலர் தாக்கு பிடிச்சி அந்த பிஸ்னஸை பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஒரு முன்னேற்றமும் இல்லைம்மா, முன்னெல்லாம் அப்படியெல்லாம் வியாபாரம் ஆச்சு, இப்போ எல்லாம் ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த லட்சுமி குபேர பூஜை நீங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வார வாரம் செய்ய முடியலையா, மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ அதை சிறப்பாக பூஜைகள்லாம் செய்யுங்க. மற்ற வியாழக்கிழமைகள்லாம் சும்மா குபேர தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் போதும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தும். வீட்டில் வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் நீக்கி உங்களுக்கு பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இது ஏற்படுத்தும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கூடவே இப்போ ஒருத்தவங்க வேலைக்கு போயிட்டுருக்குறாங்கன்னா கூட ஓன் பிஸ்னஸும் வந்து வச்சுக்கிட்டு பார்த்துட்ருக்குறாங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் அதை வெற்றியாக்கக்கூடிய வேலையை இந்த பூஜைகள் வந்து கண்டிப்பாக செய்யும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இந்த லட்சுமி குபேர பூஜை எப்படி செய்யணும்? லட்சுமி குபேரர் படம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா லட்சுமி குபேர பூஜை பண்ணுவதற்கு இந்த படம் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் பூஜை அந்த சுவாமி படங்கள்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணுற இடத்துல போய் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லட்சுமி குபேரர் படம் கொடுங்கன்னா வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை சின்னதாக கூட வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் ஒரு மணப்பலகையில் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை அன்று அதை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. தாமரை பூ கிடைத்தா வச்சுக்கோங்க, இல்லைன்னா என்ன உங்களுக்கு பூக்கள் கிடைக்குதோ வாசனை நிறைந்த பூக்கள் வச்சுக்கோங்க. குபேர தீபம் அப்படின்னு நம்ம ஏற்றணும். குபேர விளக்கு அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு வசதி இருந்தால் வாங்கிக்கோங்க. எங்களுக்கு வசதியெல்லாம் இல்லைம்மா, இந்த படம் வாங்குறதுக்கே இரநூறுபா முந்நூறுரூபா செலவாகுதுன்னு நாங்கள் யோசிக்கிறோம், அதை வாங்குறதுக்கு கூட நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்குகிறோம் அப்படின்னா கூட ஒரு மண் அகல் விளக்கில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. என்னென்னா ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் சில்லறை நாணயங்களை வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு சில்லறை நாணயங்கள் வாங்கினீங்கன்னாலே அது ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே மண் அகல் விளக்கு, நீங்கள் குபேர விளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா குபேர விளக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குபேரருக்கு பிடித்த நிறமும் கூட பச்சை நிறம். பணவசியத்தை ஈர்க்கும் தன்மை கொண்ட நிறம் என்னன்னு கேட்டிங்கன்னாலும் பச்சை நிறம் தான். அப்போ நம்ம பண வரவிற்காகத்தானே இந்த தீபத்தை ஏற்றுறோம். அப்போ அந்த பச்சை நிற திரியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியம், குபேரருக்கு அவல் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவல் பாயாசம் செஞ்சு வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையில வீட்டில் ஊறுகாய் வாங்கி வைங்க. நெல்லிக்கனி, பெருநெல்லிக்கனி வாங்கிட்டு வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. ஏன்னா குபேரர் ஒரு காலகட்டத்தில் தன்னிடம் இருந்த செல்வங்கள் அனைத்தையும் இழந்து விட்டார். அப்போ அவர் போய் சிவபெருமான் கிட்ட கேட்குறாரு, என்னுடைய இழந்த செல்வங்களை எல்லாம் எனக்கு எப்படி மீட்பதுன்னு தெரியலை, நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்கும் பொழுது ஒரு நெல்லி மரத்தை வளர்த்துட்டு வாங்க, அந்த மரம் வளர வளர நீங்கள் இழந்த செல்வங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு நெல்லி மரத்தை வந்து பெருநெல்லிக்காய் அந்த மரத்தை வளர்த்துட்டு வர்றாரு. அவர் இழந்த செல்வத்தை எல்லாம் அவருக்கு திரும்ப கிடச்சிடுது. அதனால் அந்த நெல்லிக்கனி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அன்னை மகாலட்சுமிக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா லட்சுமி குபேரர் பூஜை செய்யணும்னு சொல்கிறேன்னா செல்வத்துக்கு அதிபதி என்னமோ மகாலட்சுமி தான். அவர் வந்து நம்மளுக்கும் மகாலட்சுமிக்கும் மகாலட்சுமிக்கும் இடையில யார் இருக்காருன்னா குபேரர் தான். மகாலட்சுமி கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்ம கிட்ட கொண்டு வந்து ஒப்ப ஒப்படைக்கக்கூடிய வேலையை குபேரர் தான் பார்த்துக்கிறார். அப்போ வியாழக்கிழமையன்று லட்சுமி குபேர பூஜை செஞ்சோம்னா குபேரர் நம்மளுக்கு வாரி வழங்குவார் செல்வத்தை அப்படிங்கிறது அர்த்தத்தில் தான் வியாழக்கிழமையில நம்ம லட்சுமி குபேரர் பூஜை செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது நம்மளுக்கு அந்த நெல்லிக்காயை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஓம் குபேரரே போற்றி, இந்த ஒரு மந்திரம் போதுங்க, நீங்கள் வேறு எதுவும் சொல்ல வேண்டாம். ஓம் குபேரரையே போற்றி, ஓம் குபேரரே போற்றி, இதை நீங்கள் சொல்லிக்கிட்டேவும் அஞ்சு ரூபாய் நாணயத்தால் அர்ச்சனை செய்யுங்க.
அப்படி செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு மறுபடியும் உங்களோட குபேரரையும் அன்னை மகாலட்சுமி தேவியையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும், கவலைகள் நீங்கணும், வறுமைகள் நீங்கணும், தரித்திர நிலைகள் நீங்கணும், செல்வச் செழிப்பு ஏற்படணும், பணவரவு அதிகரிக்கணும், பொருளாதார நிலை உயரணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி வியாழக்கிழமை அன்று ரொம்ப எளிமையாக லட்சுமி குபேர பூஜை நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாதத்தில் ஒரு ஒரு வியாழக்கிழமை செய்யுங்க. மற்ற வியாழக்கிழமையில் அந்த குபேர தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு சின்னதாக நெய்வேத்தியம் வச்சு எளிமையாக பூஜை பண்ணி பாருங்களேன். நிச்சயம் நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழிற் தடைகள் நீங்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எந்தெந்த வகையிலெல்லாம் உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வருமானத்தை அதிகரிக்க முடியுமோ அந்தந்த வழியிலெல்லாம் வருமானங்களை அதிகரித்து உங்களுக்கு பெரும் பணவரவை வந்து ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. எந்த ஒரு பூஜையும் வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நம்ம நம்பிக்கை இல்லாமல் ஏதோ சொல்கிறாங்களே செய்வோமே அப்படின்னு கடமைக்கு செய்யாமல் அதில் ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு நம்பிக்கையோட கண்டிப்பாக எனக்கு இந்த விஷயம் நடந்தே தீரும் அப்படின்னு நீங்கள் நம்பினா மட்டும்தான் அது உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரதிபலிக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ரொம்ப பாசிட்டிவாக நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட வியாழக்கிழமை அன்று இந்த லட்சுமி குபேர பூஜை செஞ்சு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அந்த நாணயத்தை வச்சு நம்ம ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி உங்கள் குடும்பம் முன்னேற்றம் அடைந்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.